என்னங்க, இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க. என்னங்க, உங்க தங்கச்சியை கூட போகணும்னு சொன்னீங்கல்ல, எப்போ போறீங்க?
அவளுக்கு ஃபோன் பண்ணேம்மா, அவ ரெடியா தான் இருக்காளாம். நான் தான் இப்ப காப்பியை குடிச்சிட்டு உடனே போய் கூட்டிட்டு வரேன். சீக்கிரம் போய் கூட்டிட்டு வந்தாதான் எனக்கு அடுத்து வேலைக்கு போறதுக்கு சரியா இருக்கும்.
அப்படியாங்க, சரிங்க. ஏங்க, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். உங்க தங்கச்சிக்கு நம்ம வீட்டில் இருக்கிறது பிடிக்குமா, இல்லை உங்க அம்மா வீட்டில் இருக்கிறது பிடிக்குமா?
ரெண்டுமே ஒண்ணு தானே சின்ன பொண்ணு, எதுக்கு நம்ம வீடு அம்மா வீடுன்னு பிரிச்சு பேசிட்டு இருக்கா?
இல்லைங்க, நான் அதுக்கு சொல்லலை. நம்ம எல்லாருமே தனி கொடுத்தோன்னு வந்துட்டோம்ல, அதான் உங்க தங்கச்சிக்கு நம்ம கூட இருக்கிறது பிடிக்குமா இல்லை உங்க அம்மா கூட இருக்கிறது பிடிக்குமான்னு கேட்டேன்.
ஓஹோ, நீ அப்படி கேட்டியா? என் தங்கச்சிக்கு எப்பவும் அம்மா கூட இருக்கிறது தான் பிடிக்கும்.
அப்படியா? என்னங்க, உங்க தங்கச்சிக்கு உங்க அம்மா வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்குமா? தப்பு பண்ண பாத்தீங்களேங்க, தப்பு பண்ண பாத்தீங்களே.
என்ன சின்ன பொண்ணு சொல்லுதா? தப்பு பண்ண பார்த்தேனா? என்ன தப்பு?
பின்ன என்னங்க, உங்க தங்கச்சிக்கு உங்க அம்மா கூட இருக்கே தான் பிடிக்கும்னு சொல்றீங்க. நீங்க என்னடான்னா அவையில நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரீங்களா பிளான் பண்ணிட்டு இருக்கிறிய. அதனால உங்க தங்கச்சி வீட்டுக்கு போய் அவையில கூட்டிட்டு உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் கூட்டிட்டு வந்துருங்க. என்ன? இல்லைங்க, நான் எதுக்கு சொன்னேன்னா அவிய சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். இவரு தங்கச்சியை கூட்டிட்டு வருவாராம், நம்ம எல்லாத்துக்கும் சோத்த பொங்கி போடணுமா? யாருக்கிட்ட?